ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சுண்டல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி சோம்பு போட்டு, சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதான். வதக்கினதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு அது கூட சேர்த்து வதக்கணும். இது அந்த சுண்டல் குழம்பு வந்து இது எல்லாத்தையும் வதக்கி விட்டு அரைச்சி வைக்கிறது. இது ரெண்டும் வதங்கினதுக்கப்புறம் சாம்பார் தூளையும் இது கூட சேர்த்துக்கணும். சாம்பார் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தேங்காய் நமக்கு தேவையான அளவு தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் மாற்றி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப மையாட்டம் ஓட்டிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு லைட்டாக தண்ணியை ஊற்றி ஓட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் குக்கரை வந்து அடுப்பில் வச்சு த எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் இதில் இன்னும் கொஞ்சோண்டு சோம்பு போட்டுட்டு பட்டை இலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது வந்து எப்படின்னா ஒரு கறி குழம்பு டேஸ்ட்டு கிடைக்கும் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா. அது கூட சுண்டலையும் சேர்த்துக்கோங்க. சுண்டலை சேர்த்துட்டு இன்றைக்கி வந்து நம்ம இது கூட கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இது எல்லாம் சேர்த்து தான் நம்ம சுண்டல் குழம்பு வைக்க போகிறோம். அதனால் இந்த காய்கறிகளையும் நல்லா போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டையும் இதோடையே சேர்த்துக்க வேண்டியதுதான். அந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கணும். எப்படின்னா ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்குனா தான் நமக்கு வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம வந்து இது இந்த மாதிரி அரைச்சி வைக்கும்போது குழம்பு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியையும் நீங்கள் அதில் ஊற்றிக்க வேண்டியதான். தண்ணியை ஊற்றிட்டு மல்லித்தழையும் போட்டு குக்கரை மூடி விட்டுற வேண்டியதான். மூடி விட்டு மூணு விசில் விடு விட்டு எடுத்தோன்னா சுண்டல் குழம்பு வந்து ரெடி ஆயிடும். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.